இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை பெய்யுது. சில பகுதிகளில் மழையே இல்லாமல் மற்ற மாவட்டங்களில் மழையை பார்த்து நிறைய பேர் வந்து என்னப்பா அங்கே மட்டும் மழை பெய்யுது, எங்கள் ஊருக்கெல்லாம் ஒன்றும் மழையை காணுமே அப்படின்னு சொல்லி புலம்பிய நாட்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். எல்லா மாவட்டங்கள், சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. ஆகவே மறக்காம நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த நாட்களில் எந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களை பற்றி நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஏன்னா மழை ரொம்பவே இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாகிட்டு அநேக நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே காணப்படக்கூடிய தென் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த சில நாட்களாக இந்த திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகரிக்கும், நம்பிக்கையோடு இருக்கலாம். தென் மாவட்ட பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையானது அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பதிவாக வாய்ப்பு. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இது போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். காற்றின் திசையில மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. கடந்த நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்று வீசி வந்த நிலையில இப்போ தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாநிலங்களில் விடைபெற்று கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலும் சீக்கிரமா அந்த தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக ஒரு விடை கொடுத்து வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு. இது நம்ம இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது. அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோலாம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போறதில்ல. இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு 15லிருந்து 18 நாட்கள் வரைக்கும் தான் இருக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம். இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகளும் தீவிரமாக தொடங்கிரும். காற்றின் திசையில மாற்றம் ஏற்படும். அக்டோபர் 2வது வாரம் முதலாகவே நீங்க பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாகவே கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். அக்டோபர் 4 தேதியிலிருந்து 10 முதல் 12 தேதி வரைக்கும், 4 முதல் 12 தேதிகள் வரைக்கும் இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கன முதல் மிக கனமழைங்கிறது நிறைய மாவட்டங்களை கொட்டி தீர்த்துரும். அந்த மழையே போதும்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பருவமழை தொடங்க போது பார்த்து கொள்ளுங்க எந்த அளவிற்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆகவே நமக்கு வந்து மழை பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் பற்றாக்குறையெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்தடுத்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டே இருக்கும். ஓரிரு நாட்கள் அப்படியே கொஞ்சம் ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சென்னையில கூட கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக நமக்கு மழை வந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் சட்டென்று ஒரு நாட்கள் ஓய்வு கொடுத்தது, மறுபடியும் கனமழை வந்து தொடங்கும். இப்படி நமக்கு ஓரிரு நாட்கள் ஓய்வு கொடுத்தாலும் மீண்டுமாக அந்த கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நாட்களை தொடங்க ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா நாட்களுமே நமக்கு மழைக்குள்ள நம்ம போக போகிறோம். அக்டோபர் 4க்கு பிறகு ஒவ்வொரு நாட்களும் ஒரு கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். எதனால உங்களுக்கு இவ்வளவு தூரம் நம்ம வந்து தினமும் நம்ம சொல்றோம் அப்படின்னா மழை தீவிரம் அந்த அளவிற்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க உஷாரா இருக்கணும், கனமழையிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை வாய்ப்பு ரொம்ப கிடையாது. அதிகமாக நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் தான் அதிகபட்சம் இருக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் காலை மற்றும் பகல் நேரங்களில் அதிக அளவு மழை எதிர்பார்க்காதீங்க. மழை பெய்யாது காலை மற்றும் பகல் நேரங்களில். இந்த பெரும்பாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் தான் அதிகபட்சம் 90% மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கும். வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்குதோ அதுக்கப்புறமா அதிகாலை, காலை மற்றும் பகல் நேரங்கள் என அந்த நாள் முழுவதுமாகவே விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு தொடர்ச்சியாக பதிவாகிட்டே இருக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு பகல் நேர மழை பொழிவெல்லாம் எதிர்பாருங்க. அது வரைக்கும் நமக்கு இரவு நேரங்களிலேயே நமக்கு அதிகமான மழையாக இருக்கும். தொடர்ச்சியாக தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரத்தில் மிதமான மழையானது விட்டு விட்டு பதிவாகும். தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களிலும் மிதமான மழை தொடரும். ஓரிரு இடங்களில் கனமழையானது கடலோரத்தில் எதிர்பாருங்க. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் அக்டோபர் 2 வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக லேசான மழை, மிதமான மழை தான் இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாருமே குறித்து கொள்ளுங்க. அக்டோபர் 2 வரைக்கும் விட்டு விட்டு மழை பகுதியான மழையாகவே தான் இருக்கும். இந்த 3, 4 தேதிகளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கும் பரவலாக கனமழை நிறைய பகுதிகளில் அதிகரிக்க போகுது. ஆகவே அடுத்து வரும் நாட்களில் மிக தீவிரமான மழையும் நம்ம எதிர்கொள்ள போகிறோம். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு சில சமயங்களில் மிதமான மழை தொடரும். கனமழையினுடைய தீவிரம் அக்டோபர் மாதங்களிலும் இந்த பகுதிகளில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.